ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் ஓம் ஓம். ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே. ஓம் ஓம் சக்தியே போற்றி ஓம். ஓம் ஓங்கார ஆனந்தியே போற்றி ஓம். ஓம் உலக நாயகியே போற்றி ஓம். ஓம் உறவுக்கும் உறவானவளே போற்றி ஓம். ஓம் உள்ளமலர் உவந்தவளே போற்றி ஓம். ஓம் ஓதரிய பெரும்பொருளே போற்றி ஓம். ஓம் உண்மை பரம்பொருளே போற்றி ஓம். ஓம் உயிராய் நின்றவளே போற்றி ஓம். ஓம் மருவத்தூர் அமர்ந்தாய் போற்றி ஓம். ஓம் மனமாசை துடைப்பாய் போற்றி ஓம். ஓம் கவலை தவிர்ப்பாய் போற்றி ஓம். ஓம் ககனவெளி ஆனாய் போற்றி ஓம். ஓம் புற்றாகி வந்தவளே போற்றி ஓம். ஓம் பாலாகி வடிந்தவளே போற்றி ஓம். ஓம் பாமர துயர் துடைப்பாய் போற்றி ஓம். ஓம் பண்ணாக இசைத்தாய் போற்றி ஓம். ஓம் பாமலர் உவந்தாய் போற்றி ஓம். ஓம் பாம்புரு ஆனாய் போற்றி ஓம். ஓம் சித்துரு அமைந்தாய் போற்றி ஓம். ஓம் செம்பொருள் நீயே போற்றி ஓம். ஓம் சக்தியே தாயே போற்றி ஓம். ஓம் சன்மார்க்க நெறியே போற்றி ஓம். ஓம் சமதர்ம விருந்தே போற்றி ஓம். ஓம் ஓங்கார உருவே போற்றி ஓம். ஓம் ஒரு தவத்துக்குடையாய் போற்றி ஓம். ஓம் நீள்பசி தவிர்ப்பாய் போற்றி ஓம். ஓம் நிம்மதி தருவாய் போற்றி ஓம். ஓம் அகிலமே ஆனாய் போற்றி ஓம். ஓம் அண்டமாய் விரிந்தாய் போற்றி ஓம். ஓம் ஆன்மீகச் செல்வமே போற்றி ஓம். ஓம் அனலாக ஆனாய் போற்றி ஓம். ஓம் நீராக நிறைந்தாய் போற்றி ஓம். ஓம் நிலனாக திணிந்தாய் போற்றி ஓம். ஓம் தூராக வளர்ந்தாய் போற்றி ஓம். ஓம் துணிப்பொருள் நீயே போற்றி ஓம்.
ஓம் காராக வருவாய் போற்றி ஓம். ஓம் கனியான மனமே போற்றி ஓம். ஓம் மூலமே முதலே போற்றி ஓம். ஓம் முனைச்சுழி விழியே போற்றி ஓம். ஓம் வீணையே இசையே போற்றி ஓம். ஓம் விரைமலர் அணிந்தாய் போற்றி ஓம். ஓம் தத்துவங்கடந்தாய் போற்றி ஓம். ஓம் சகலமறை பொருளே போற்றி ஓம். ஓம் உத்தமி ஆனாய் போற்றி ஓம். ஓம் உயிர்மொழி குருவே போற்றி ஓம். ஓம் நெஞ்சம் நீ மலர்வாய் போற்றி ஓம். ஓம் நீலிலத் தெய்வமே போற்றி ஓம். ஓம் துரித நிலையே போற்றி ஓம். ஓம் துரியதீத வைப்பே போற்றி ஓம். ஓம் ஆயிர இதழ் உறைவாய் போற்றி ஓம். ஓம் அகிலமெல்லாம் ஆட்டுவிப்பாய் போற்றி ஓம். ஓம் கருவான மூலம் போற்றி ஓம். ஓம் உருவான கோலம் போற்றி ஓம். ஓம் சாந்தமே உருவாய் போற்றி ஓம். ஓம் சரித்திரம் மறைத்தாய் போற்றி ஓம். ஓம் சின்முத்திரை தெரிப்பாய் போற்றி ஓம். ஓம் சினத்தை வேறறுப்பாய் போற்றி ஓம். ஓம் கையிரண்டு உடையாய் போற்றி ஓம். ஓம் கரைபுரண்ட கருணை போற்றி ஓம். ஓம் மோட்டுடை கரத்தாய் போற்றி ஓம். ஓம் மோனநல் தவத்தாய் போற்றி ஓம். ஓம் யோகநல் உருவே போற்றி ஓம். ஓம் ஒளியென ஆனாய் போற்றி ஓம். ஓம் எந்திர திருவே போற்றி ஓம். ஓம் மந்திர தாயே போற்றி ஓம். ஓம் பிணி தவிர்த்திடுவாய் போற்றி ஓம். ஓம் பிறவி நோய் அறுப்பாய் போற்றி ஓம். ஓம் மாயவன் தங்கையே போற்றி ஓம். ஓம் சேயவன் தாயே போற்றி ஓம். ஓம் திரிபுரத்தாளே போற்றி ஓம். ஓம் ஒரு தவம் தெரிப்பாய் போற்றி ஓம். ஓம் வேம்பினை ஆள்வாய் போற்றி ஓம். ஓம் வினையெல்லாம் தீர்ப்பாய் போற்றி ஓம். ஓம் அஞ்சனம் அருள்வாய் போற்றி ஓம். ஓம் ஆருயிர் மருந்தே போற்றி ஓம். ஓம் கண்ணொளி காப்பாய் போற்றி ஓம். ஓம் கருத்தொளி தருவாய் போற்றி ஓம். ஓம் அருள் ஒளி செய்வாய் போற்றி ஓம். ஓம் அன்பொலி கொடுப்பாய் போற்றி ஓம். ஓம் கனவிலே வருவாய் போற்றி ஓம். ஓம் கருத்திலே நுழைவாய் போற்றி ஓம். ஓம் மக்களை காப்பாய் போற்றி ஓம். ஓம் மனநோயை தவிர்ப்பாய் போற்றி ஓம். ஓம் எத்திசையும் ஆனாய் போற்றி ஓம். ஓம் இதயமாம் வீணை போற்றி ஓம். ஓம் உருக்கமே ஒளியே போற்றி ஓம். ஓம் உள்ளுரை விருந்தே போற்றி ஓம். ஓம் மலப்பினி தவிர்ப்பாய் போற்றி ஓம்.
ஓம் மனங்கனிந்து அருள்வாய் போற்றி ஓம். ஓம் நாதமே நவமே போற்றி ஓம். ஓம் நளினமலர் அமர்வாய் போற்றி ஓம். ஓம் ஒற்றுமை சொல்வாய் போற்றி ஓம். ஓம் உயர்நெறி தருவாய் போற்றி ஓம். ஓம் நித்தமும் காப்பாய் போற்றி ஓம். ஓம் நேரமும் ஆள்வாய் போற்றி ஓம். ஓம் பத்தினி பணிந்தோம் போற்றி ஓம். ஓம் பரமே உனக்கே போற்றி ஓம். ஓம் வித்தையே விளக்கே போற்றி ஓம். ஓம் விந்தையே தாயே போற்றி ஓம். ஓம் ஏழையர் அன்னையே போற்றி ஓம். ஓம் ஏங்குவோர் துணையே போற்றி ஓம். ஓம் காலனை பகைத்தாய் போற்றி ஓம். ஓம் கண்மணி ஆனாய் போற்றி ஓம். ஓம் சத்திய பொருளே போற்றி ஓம். ஓம் சங்கடந்தவிர்ப்பாய் போற்றி ஓம். ஓம் தத்துவ சுரங்கமே போற்றி ஓம். ஓம் தாய்மையின் விளக்கமே போற்றி ஓம். ஓம் அநாதார நிலையே போற்றி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் ஓம் ஓம்.